தஞ்சாவூருக்கும் மராத்தியத்துக்கும் என்ன தொடர்பு? எப்போது மராத்திய அரசு வந்தது? செங்கமல நாயக்கன் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற போது பீஜப்பூர் சுல்தானினுடைய தளபதி வெங்கோஜி என்பவன் படையெடுத்து வந்தான். அதுதான் தொடக்கம். வருகிற போது என்ன ஆயிற்று என்றால், அப்போது செங்கமல நாயக்கன் போர் திறன் அறிந்தவர்தான். ஆனாலும் அங்கே இருந்த புரோகிதர்கள் அவருக்கு ஒரு அறிவுரை சொன்னார்கள். எங்கே நாம் வீழ்ந்தோம் என்பதற்காக சொல்கிறேன், வரலாற்று செய்தி. அப்போது கொலு நடந்து கொண்டிருந்தது, சரஸ்வதி பூஜையின் காலம். ஆயுதங்களை எல்லாம் கொலுவில் வைத்திருந்தார்கள். நமக்கு இருக்கிற மிகப்பெரிய அறிவார்ந்த செய்தி பாருங்கள். இந்த கணிப்பொறிக்கெல்லாம் மஞ்சளை தெளித்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி முப்பது பைசா சந்தனத்தில் அதை ஒரு வழி ஆக்கிடுவோம். இன்றைக்கும் நான் விளையாட்டுக்கு சொல்லவில்லை, பல இடங்களில் ஆயுத பூஜை காவல் நிலையத்திலெல்லாம் துப்பாக்கிக்கெல்லாம் பூஜை நடக்கும். அங்கே மன்னன் ஆயுதங்களை எல்லாம் அங்கே கொலுவில வைத்திருந்தான். என்ன செய்வது, போர் வருகிறது என்கிற போது புரோகிதர்கள் சொன்னார்கள், ஆயுத பூஜையை ஒட்டி கொலுவில வைத்து விட்ட ஆயுதங்களை எடுக்கக்கூடாது, அது சாஸ்திர விரோதம், எனவே அதை எடுக்கக்கூடாது. வேண்டுமானால் துளசியை என்றால் அது வைணவர்களுக்கு உரியது, துளசியை எல்லையோரம் முழுவதும் போட்டுவிட்டால் படை திரும்பிவிடும். எவ்வளவு பெரிய புத்திசாலிகள். அதை அந்த செங்கமல நாயக்கன் நம்பி அந்த எல்லையோரம் முழுவதும் துளசி போட்டு குதிரைக்கு மகிழ்ச்சி ஆயிற்று. ஒரு இது ஒரு விதமான புல் போல் இருக்கிறது என்று அதையும் கவ்விக்கொண்டு உள்ளே வந்துதான் வெங்கோஜி என்பவர், சத்ரபதி சிவாஜியின் தம்பி வெங்கோஜி தஞ்சையை கைப்பற்றியது கொலுவினால் தான், கொலு நடந்த காலத்திலே தான்.